வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. விஜயுடைய manadu இருபத்தி மூணாம் தேதி நடக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா தொடர்ந்து பல சிக்கல்கள், அதில் குறிப்பிடத்தக்க சிக்கல் ஏற்கனவே அவர் இந்த vikravandi இடம் எண்பத்தஞ்சு ஏக்கர், அது வந்து தேசிய நெடுஞ்சாலைக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால வாகனங்கள் ஒரு ஒன்றரை லட்சம் பேர் வருவாங்க. வாகனங்கள் போச்சுன்னா ஏற்கனவே அந்த சுங்கச்சாவடியில் வந்து ரொம்ப அதிகமான டிராஃபிக் இருக்கும். அதனால் கொடுக்கலாமா வேணாமான்னு ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. ஒன்று. இன்னொன்று, விஜயகாந்த் இதே மாதிரி உளுந்தூர்பேட்டையில் ஆரம்பிக்கும் போதும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தது. அதையும் தாண்டி இந்த இடத்துல எண்பத்தஞ்சு ஏக்கர் இடத்துல வந்து ஒரு எட்டு கிணறு இருக்குது, அது மூடாமல் இருக்கிற கிணறு. அப்படி இருக்கும்போது விபத்துக்கள் ஏற்படலாம் அப்படின்னு ஒரு காரணம் சொல்லப்படுது. தொடர்ந்து அந்த கட்சி கொடி அதை பறக்க விட்டும் போதே அது வந்து பகுஜன் சமாஜ் கட்சி எதிர்ப்பு, அதையும் தாண்டி எந்த தேதின்னு முடிவு பண்ணாத அளவுக்கு ஒரு தடுமாற்றம். இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா அங்கே புஸ்ஸி ஆனந்த் அப்படிங்கிறத தவிர பெருசாக ஒன்றும் தெரிஞ்ச முகம் யாரும் இல்லை. திமுக அதிமுக மதிமுக சொல்லிக்கிட்டே போகலாம் நிறைய கட்சி. இந்த கட்சிகள் மாதிரி ஒரு கட்டமைப்புள்ள கட்சியாக vijay வரத்துக்கு பூத் கமிட்டிக்கு நிறைய வேலை இருக்குது. அதற்கு இன்னும் நிறைய பேர் உள்ளே வரணும். எந்தெந்த கட்சியிலேருந்து உள்ளே வர போகிறாங்க, ஃபண்டுக்கு என்ன பண்ண போகிறாரு? இன்றைக்கி இருக்க கூட்டணி பலத்தில் திமுகவும் பணம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமைப்பு ரீதியாக பெரிய பலத்துடன் அதிமுக, இப்படி இருக்கும்போது இன்னொரு பக்கம் பிஜேபியில் சரியான பணம், ஆனால் ஓட்டு இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் vijay தாக்கு பிடிப்பாரா அப்படிங்கிற பேரா கேள்விகள் எழுதிட்டு போது எல்லாரும் சொல்கிற விஷயம் இல்லைங்க, ஒரு அஞ்சு பேர் சேர போகிறாங்க. ஏதோ ஒரு அதாவது எப்பயுமே சொல்லுவாங்கல்ல பத்திரிகையில், ஏ இன்சியில் உள்ள புள்ளி, தென் மாவட்ட புள்ளி அப்படின்னு அவங்கவுங்க ஒரு புள்ளியை சொல்கிறாங்க. எதுவும் உர்ஜிதமாகலை, அவங்கவுங்க ஒன்று சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உண்மை, அதாவது ஸ்கெட்சு போடாமல் vijay அந்த அளவுக்கு குழந்தைத்தனமாக இறங்குவார் நம்ம நினைக்கல. ஏன்னா விஜய் தாரணி சொல்கிறாங்க, இல்லை இல்லை vijay வந்து ராகுல் காந்தியை போய் பார்த்தாரு, ராகுல் காந்தி தான் இல்லைங்க நீங்கள் தனியாக கட்சி ஆரம்பிங்கன்னு சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. எல்லா விஷயமான விஷயத்தை பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் புரியுது, ஏங்க இவர் தப்பு கணக்கு போட்டு இறங்குறாரா இல்லை உண்மையிலேயே புத்திசாலியா? ஏன்னா இன்றைக்கி வந்து அரசியல் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ திருமாவளவன் சொல்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப வஞ்சகமும் துரோகமும் இருக்கக்கூடிய இடம். இப்போவும் நம்ம சொல்கிறோம், vijay அவர்கள் இப்போ கட்சி ஆரம்பிக்கிறாரு. இந்த கட்சியை முதல்ல இப்போ ஆரம்பித்து அந்த கூட்டம்லாம் போடுறாருல்ல, கட்சி தேர்தலை சந்திக்கும் போது இதில் இருக்கிறதுல பாதி பேர் இந்த கட்சியில் இருக்க மாட்டாங்க. எல்லா கட்சிக்கும் உண்டு, அவர் தப்பால நான் சொல்லலை. இது எல்லா கட்சிக்கும் நீங்கள் இப்போ எடுத்து பாருங்களேன். நீங்கள் எப்பயுமே வரலாறு தான் சொல்லுவோம், வரலாறு திருப்பி பாருங்க தெரியும். சீமான் கூட இருந்த எத்தனை பேர் இன்றைக்கி திமுகவிலையும் மற்ற கட்சியிலையும் இருக்காங்க. அதனால் இந்த ஒரு கட்சி நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை. அப்போ vijay அவர்களுக்கு எடுத்த உடனேயே அந்த கொடியில் ஒரு பிரச்சனை வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா கொடி அவரை இப்போ பண்ணதுலேயே ஒரு பிரம்மாண்டமான மக்கள் கூட்டத்தில் ஒரு கொடியை வச்சு அந்த தொண்டர்கள் ஒரு நாலு பேரை கூப்பிட்டு அவங்கள வச்சு கொடியை ஏற்றிருந்தால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருந்திருக்கும். அது அவர் யோசிச்சாரா இல்லையா தெரில. மற்றபடி நம்மை பொறுத்தவரை ஒரு விஷயந்தான், vijay அவர்கள் புதுசாக வர வரனா வரவேற்கணும், யார் வந்தாலும் வரவேற்கணும். ஏன்னா வெற்றிடம் இருக்குது, புதுசாக வரணும் நம்மளே சொல்கிறோம். அப்புறம் புதுசாக ஒருத்தர் வரும்போது இல்லை இல்லை அவர் வந்து சரியில்லை, அவர் வந்து இன்கம் டேக்ஸ் ஒழுங்காக கட்டினாரா, அவர் வந்து முறையாக மற்ற விஷயத்துக்கெல்லாம் குரல் கொடுத்தாரா, கொஞ்சம் யோசனை பாருங்கள். மற்ற விஷயத்துக்கு குரல் கொடுத்துருந்தா இன்றைக்கி அரசியல் இருக்க முடியுமா? பிஜேபி எதிர்த்து பேசியிருந்தால் இந்நேரம் வீட்டில் ஈடி வந்திருக்கும். அது தெரியாமல் சில பேர் இல்லை இல்லை ஏங்க, அதாவது எப்படின்னா எப்படி சொல்கிறது, வரட்டு பிடிவாதம். அதுவும் இல்லாமல் என்னென்னா அசட்டு தைரியம் வாங்கல, அது இருக்கக்கூடாது. அது இருந்ததுன்னா வாழ்க்கையில் வந்து கஷ்டம்தான். ஜெயலலிதா அம்மா வந்து நினச்சிருந்தா அந்த கேஸ் அப்போவே அவங்க முடிச்சிருக்க முடியும். அவங்க இல்லை இல்லை நான் பார்த்துக்கிறேன், மோடியாவது லேடியாவதுன்னாங்க, கரெக்டாக பண்ணார். நம்ம ஏன் சொல்கிறோம்னா சில இடத்துல நாசுக்காக தான் போகணும், வேறு என்ன பண்ணுறது, தப்பு தான், என்ன பண்ண முடியும். இன்றைக்கி நிலவ நிலவரம் அதுதான். நல்லவனாக இருக்கலாம், ரொம்ப நல்லவனாக இருக்கணும் ரஜினி சொன்னார்ல அதுதான். இப்போ பார்த்தா ரஜினி உஷாராயிட்டார் பொழுது நம்ம அதான் யோசிக்க தோணுது. அப்போ vijay அவர்களுக்கு இந்த கட் இந்த இந்த கட்டமைப்பை வலுப்படுத்துகிற வேலை இருக்குது, ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. இந்த வேலைகளை வந்து பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு பெரிய கட்டமைப்போடு வந்தால் தான் பெரிய அளவுக்கு எதிர்கொள்ள முடியும். இல்லைன்னா வந்த உடனே ரொம்ப ரொம்ப மோசமாக அவுட் ஆனார்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா விஜயகாந்த் அன்னைக்கு என்னைக்கு அவர் கொடி manadu போட்டாரோ அன்னைக்கே திமுக ஜெயலலிதா அம்மாவையும் கலைஞரையும் கண்டுபிடிச்சிட்டார். அதுக்கப்புறம் ஜெயலலிதாவோட போனது அவர் தப்பு தப்பு அப்படிங்கிறத தாண்டி ஜெயலலிதாவோட போயிருந்து அமைதி அப்படி கூட இருந்திருக்கலாம். அவர் டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டார். அதான் சொல்கிறேன், ரொம்ப நல்லவங்களாக இருந்தால் இருக்க முடியாதுங்கிறதுக்கு அவர்லாம் ஒரு உதாரணம். உணர்ச்சி வசப்பட்டார், நல்ல மனிதர், என்ன பண்ண சொல்கிறீங்க? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் vijay அவர்கள் என்ன கொள்கையோட வராருன்னு தெரியாததுக்கு முன்னாடியே பலவிதமான விஷயம் வரும்போது ஒரே விஷயம் தான், இந்த கட்டமைப்பு, இந்த ரசிகர் மன்றத்தை மட்டும் வச்சு பண்ணிட முடியுமா அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் இருந்தது. இன்னொன்று, ஒரு மாநாடுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, இருபத்தி மூணுங்கிறீங்க, இப்போ செப்டம்பர் வரப்போகுதுன்னு இருபது நாள் தான் ஆகுது. இன்னும் அந்த மாநாட்டு அந்த அந்த இதையே முடிவு பண்ணல அப்படிங்கும்போது இது எந்த எது சரியாக வருமா அது? ஏன்னா மாநாடு பாருங்கள், இந்த இத்தனை செப்டம்பரில் அக்டோபர் மாநாடுங்க, பத்தாம் தேதி மாநாடு, இந்த இடம் தான் அப்படின்ட்டு இப்போவே சொல்லி ஆளை திரட்டுறதை விட்டுட்டு இருபத்தி மூணு நாளைக்கு முன்னாடி இப்படி ஒரு டென்ஷன் நடக்குமா நடக்காதா? இப்போ காவல்துறை தரப்பில் சொல்கிறாங்கன்னா இல்லை இல்லை அங்கே வந்து கிணறு இருக்குது, தேசிய நெடுஞ்சாலை இருக்குது அப்படிங்கும்போது என்னங்க எடுத்த உடனே ஒரு கொடி ஆரம்பிக்கும் போதே பிரச்சனை இப் அப்படிங்கும்போது உங்களுக்கு அது வந்து சரியாக வராது. அது எப்பயுமே மக்கள் பார்வையில் என்னங்க அது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கூட கவனம் செலுத்தலையே, கொஞ்சம் யோசனை பாருங்கள், இதெல்லாம் வருமா வராதா? ஒரு கொடி ஏற்றும் போது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது, எவ்வளோ அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சுல பண்ணியிருக்கணும். இவ்வளவு குழந்தைத்தனமாக இருப்பாங்களாங்கிற சந்தேகம் இருக்குது. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், அவருக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. தமிழ்நாட்டில் வெற்றிடம் இருக்கான்னு கண்டிப்பாக இருக்குது. திமுகவுக்கு எதிராக ஒரு ஒரு வெற்றிடம் இருக்குது. நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, இல்லை இல்லை எடப்பாடி அதிமுக எல்லாம் இருந்ததுங்க, நீங்கள் மோடியை திட்டாமல் எப்படிங்க வரும், அது வேலைக்கு ஆகாதுங்க. நம்ம பொறுத்தவரைக்கும் இது திட்டலன்னு இப்படியே அவங்க வருடி கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா எதிர்கட்சி அவங்க இருக்க மாட்டாங்க. பா பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷன் என்னாச்சு? அதனால் இது வந்து தொடர்ந்து நாங்கள் வந்து ஒன்றரை கோடி தொண்டர்கள்னு சொல்லலாம். நம்மளும் ஆசை தான் அதிமுக நல்லா இருக்கணும்னு. பட் போகிற பாதையெல்லாம் பார்த்தா அதிமுக நல்லா இருக்க மாதிரி தெரியல. அவர் ஸ்டாலின் ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கார். நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அவர் பாட்டு சான் பிரான்சிஸ்கோ போய் அது பாட்டு ஏகப்பட்ட வேலை பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து மோடி மூணாவது தடவை வந்தார்ல, அந்த கதை தான் ஆக போகுது. திமுக கொஞ்சம் வாக்கு கம்மியாகலாம், பட் வந்தாலும் வந்துடும். இப்படி தான் நிலவரம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் வரார் இவர் வராருங்கிறதை தாண்டி கட்டமைப்பை இனிமேல் எப்படி வலுப்படுத்துவாருன்னு தெரில. நம்மை பொறுத்தவரையில் நீங்கள் அரசியலில் நீங்கள் உங்களுக்கு எவ்வளோதான் வந்து ஆதரவு இருந்தாலும் அதை ஓட்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு கட்டமைப்பு வேணும். அதையும் தாண்டி பெருமளவுக்கு பணம் வேணும். நீங்கள் பணம் படைச்ச எந்த கட்சியிலேருந்து யாராவது வந்தீங்கன்னா உடனே என்ன சொல்லுவாங்க? நம்மளை மாதிரி ஆளுங்க நிறைய பேர் என்ன சொல்லுவீங்க, இல்லை இல்லை அது வந்து நீங்கள் ஊழல்வாதிகளை எப்படி சேர்க்கலாம், நீங்கள் தானே ஊழலுக்கு எதிரானவர்கள்னு புதுசாக வரீங்க, அப்புறம் எப்படி இவரை சேர்த்தீர்கள் அவரை சேர்த்தீர்கள் அப்படின்னா நிறைய கேள்வி வரும். இதையெல்லாம் சமாளித்து நிற்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் ஒரே விஷயம் தான் நம்மை பொறுத்தவரையில், ஒரு புதுசாக வருவோர் கண்டிப்பாக வரவேற்போம். என்ன கருத்து சொல்கிறாரு பாப்போம். சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சொல்ல முடியாது அவரை பற்றி. மற்றபடி நம்ம அவர் வந்து அவ்வளோ குழந்தைத்தனமாக இருப்பாரா நம்ம தெரில, விவரமாக தான் வருவார் நம்ம நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.